ஒரு நாள் உன் அதிகாரம், ஆணவம், அகம்பாவம் எங்களை அழிச்ச அந்த இனக்கம் வெறி அனைத்தையும் ஒரு நாள் ஓரம் கட்டி தெருவுல நிப்பாட்டி உன்னை தர மட்டத்துக்கு இறக்கி மேல ஏறி எங்க அண்ணனை நிக்க வைக்கல வைக்கிறதா.
ரொம்ப டச்சிங்கா இருக்கு, திரும்பவும் பார்க்கணும் போல இருக்குன்னு.
ஆமா ஆபரேட்டர், இந்த சீன் இன்னொரு வாட்டி போடுமா.
ஐயா ஸ்டாலின் அவர்களே, உங்க வாழ்நாளுக்குள்ள உங்க வாயை திறந்து தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மாண்புமிகு திரு சீமான் அவர்களே என்று உங்களை சொல்ல வைக்கல, சொல்ல வைப்போம்.
ஏப்பா அழுகுற முருகேசா?
என்னமா ஃபீல் பண்ணி கூவுறான்டா அவன். என்ன போய் ஜனாதிபதினு நீ ஏன்டா அழுவுற?
இல்ல, வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா. வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
அதிகாரத்துல இல்லாத போது போராடி மட்டுமே மனுக்களை கொடுத்து மட்டுமே 500 மதுக்கடைகளை மூடி இருக்கிறோம் நாங்க.
டேய், நீ என்ன சிரிக்கிற? அந்த புறம்போக்கு பையல சொன்னதுக்கு சிரிக்கிறியா?
வந்தவொடனே சாராய கடை இழுத்து மூடிடுவேன். பனம்பால் தென்னம்பால் மூலிகை சாறு குடிச்சு கந்து திறந்து விட்டுருவேன்.
மோத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா? நான் கேட்கறேன், கேட்க மாட்டேனாங்க, அறிவு வேணாங்க.
பாக்குற கல்லு குடிச்சவனும் செத்ததில்ல. உலகத்துல எந்த போதை குடிச்சவனும் வேணாம்னு சொன்னதில்ல, குடிச்சிட்டே இருப்பான் மட்டையாகி மயங்கி விழுகிற வரைக்கும். கல்லு குடிச்சவன் 2 செம்பு போதும்ன்றான்.
இப்ப இந்த பனம்பால் தென்னம்பால் என்ன தாய்ப்பாலா? அதுல என்ன இருக்குது? அது குடிச்சா என்ன போதை வருதா இல்ல பகுத்தறிவு சிந்தனை வரப்போதா?
என்னடா கரெக்டா சொல்றேன்?
டாஸ்மாக்கினால் என்னென்ன பிரச்சனைகள் வருதோ அதே மாதிரியான பிரச்சனைகள், சமூக பிரச்சனைகள் கல்லுனாலையும் கிராமங்களில் வந்திருக்குது. அதை பலரும் வந்து கண்கூடா பார்த்திருப்பாங்க.
இதுல வேற அம்மா மேல சத்தியம் ஜாதி.
நாம் தமிழர் ஆட்சி அதிகாரம் தான் என்ன சொல்றோம்? இந்த தெரு தெரு திறந்து வச்சிருக்கக்கூடிய மக்களுடைய, குறிப்பாக பெண்களுடைய வாழ்வாதாரத்தையும் வாழ்வியலும் அளிக்கக்கூடிய டாஸ்மாக் கடையில இழுத்து மூடுறோம். மாறாக கள்ளுக்கடை நடத்தல, அமிர்தத்தை விற்பனை செய்கின்ற அமிர்த விற்பனையகத்தை நடத்துறோம்னு நாம் தமிழர் கட்சி சொல்லு. ஒருத்தர் 1 லிட்டருக்கு மேல குடிக்க முடியாது. மாபெரும் வீரனா இருந்தா கூட 2 லிட்டர் குடிக்கலாம். 2 லிட்டர் 20 ரூபா.
என்னது 2 லிட்டர் 20 ரூபாயா? 20 வருஷமா அண்ணனும் தொங்கச்சியும் கோமாயிலையா இருந்திய.
கல்லு குடிச்சு அழிஞ்சவனும் எவனும் இல்லை, நோய் வந்து செத்தவனும் எவனும் இல்லை.
அட முட்டாள் பிசுற, கல்லுக்கும் சாராயத்துக்கும் என்ன வித்தியாசம்? ரெண்டுமே ஒன்று தான். ரெண்டுலேயும் தரம் கொஞ்சம் கெட்டால் உயிரே போயிடும். புரியுதா முட்டாளே?
இல்ல பாஸ்கர், நான் அப்படி சொல்லல. நான் என்ன சொல்ல வரேன்னா,
நீ ஒன்னும் சொல்ல தேவையில்ல, சும்மா இதெல்லாம் டிராமாடா.
நான் திரும்ப திரும்ப சொல்றேன் கேளு. நான் முதலமைச்சர் அதிகாரத்துக்கு வரணுங்கிறது எங்க அக்கா தங்கச்சி தாலி இருக்கிறத பார்க்கல. தாலி அறுக்கிறவன் தலையை அறுக்கிறதுக்கு தான் நான் வர்றேன். அதை கவனமா வச்சுக்கணும்.
எஸ்பி வருண்குமார் ஒரு பதிவு போடுறாரு, சாதிகள் இல்லை அடி பாப்பா. அந்த கவிதைக்கு கீழே போயிட்டு இவன் ரிப்ளை பண்றான், சாரே நாங்கள் ஆட்சி அதிகாரத்திற்கு வருவதற்கு முன்னால் தயவு செய்து நீங்கள் இறந்து விடுங்கள்.
ஆமா, என்ன அதெல்லாம் எதுக்குது? இங்க பாருடா, யோ நம்மளுக்கு ரொம்ப செட் ஆயிட்டா நீ. உன்னைய மாதிரி ஒரு 4 பேர் இருந்தா நான் பாட்டுக்கு டெவலப் ஆகி போய்கிட்டே இருப்பேன்.
எங்க அண்ணா சொன்னாலும் நாங்க கேட்க மாட்டோம், இவங்க அண்ணன் பெரிய வெண்ண, எங்க அண்ணா சொன்னாலும் நாங்க கேட்க மாட்டோம், நீங்கள் தவறினாலும் உங்கள் சந்ததிகளை நாங்கள் விட மாட்டோம், உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் அவர்களை வாழ விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு
இவனை கொன்னுடலாமா?
எஸ்பி வருண்குமாருக்கு கொலை மிரட்டல், எஸ்பி வருண்குமாரினுடைய குடும்பத்தினர் மற்றும் அவருடைய குழந்தைகளுக்கு
நாக்க இழுத்து வச்சு அறுத்துருவேன், ஜாக்கிரதை.
மாதம் 1000 ரூபாய் கொடுத்தால் படிக்க முடியுமா? மானங்க கட்சிக்காக உழைத்து உழைத்து கட்சிக்கு நிதி கொடுத்து கொடுத்து ஒவ்வொரு கூட்டத்திற்கும் ஒவ்வொரு ஆர்ப்பாட்டத்திற்கும் கொடுத்து அவர் நகைக்கடையை மூடிட்டாரு.
டேய் கண்டா, நீ ரொம்ப ஓவரா போறடா.
எனக்கு வந்து உள்நாட்டுல இருந்து வெளிநாட்டுல இருந்து கால்ஸ் வந்துட்டே இருக்குது. சாட்டை துரைமுருகனை வந்து நீ பணம் கேட்பியா? நான் உங்க வீட்டுக்கு வருவேன், வந்து உன் பொண்ணையும் உன் ஒய்ஃபையோட பிறப்புறுப்பை கிழிப்பேன் அப்படின்னு வெளிநாட்டுல இருந்து போன் கால்ஸ் வருது.
சே அப்படியா பயலிக, சே அப்படியா பயலிக.
அவர் வந்து சாட்டை துரைமுருகன் சொல்றாரு, என்னப்பா இப்படி வந்து என் குழந்தை 8 வயசு, என் ஒய்ஃபு, இவங்க 2 பேரையும் வந்து பிறப்புறுப்பை கிழிப்பன்னு வந்து பேசுறாங்க. வந்து ஜெயில புடிச்சு போட்டு கொட்டைய அழுக விடணுமா கூடாதா?
உன்னை அரெஸ்ட் பண்ண போறேன்னு யார் சொன்னது? திருநெல்வேலியை பத்தி எரியும், சிஎம் கிட்ட இருந்து போன் வரும், அப்பாவி ஜனங்க பாதிக்கப்படுவாங்க, என் குடும்பத்தையே கருவறுப்பு. இது தேவைதானா?
பிஎஸ்பி தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலையில நாம் தமிழர் கட்சி சீமானுக்கும் பங்கு இருக்குது.
நான் பேசிக்கிட்டே போறேன். நான் யாருக்கு தெரியுமா உனக்கு? என் ரேஞ்ச் என்ன தெரியுமா?
இதற்கான வாக்குமூலத்தை சாட்டை துரைமுருகன் கொடுத்திருக்கிறாரு. அந்த ஆடியோவை வெகு விரைவில் வெளியிட போறேன்னு சொல்லி யார் சொல்றா? திருச்சி சிவா சொல்றாரு.
உங்ககிட்ட பெருமாள் பிச்சை பிடிக்கிறதுக்கு அரசு வாரண்ட் இருந்தோம், இன்னும் ஏன் சார் பிடிக்காம இருக்கீங்க?
உங்களால பிடிக்க முடியுமா முடியாதா சார்?
என்னன்னு எழுதுறது சார்? திருநெல்வேலியை கொந்தளிச்சுக்கிட்டு சார். எப்படியாவது இன்னைக்கு ஈவினிங் பேப்பரை நியூஸ் போட்டாகணும். என்னன்னு போட.
பெருமாள் பிச்சை தலைமறைவு போலீஸ் வலை வச்சுன்னு போடுங்க.
இப்ப நாம் தமிழர் கட்சியில இருக்கிற தம்பி எல்லாம் அப்படியே பதற ஆரம்பிச்சிட்டாங்க, ஐயோ மாட்டிக்கிட்டோமே.
காக்குவன் தெரியும், அழிக்கவும் தெரியும். பெருமாள் பிச்சை தலைமறைவு போலீஸ் வலை வச்சுன்னு போடுங்க.
என் பிள்ளைகளை தொட்டா அவன் நெஞ்சில வாயும் ஒரு தோட்டம்.
பிள்ளைகளை தொட்டால் கொன்னுடுவாங்கிற பயம் வர்ற வரைக்கும் இது சரி வராது. பாலியல் இச்சையோடு என் பெண் பிள்ளைகளை நீ நினைப்பதும் தொடுவதும் நடந்தால் நீ உயிரோடு இருக்க மாட்டாய்.
இன்னும் எனக்கு இழக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அண்ட் சீமானை கைது உறுதியா நாங்க பண்ண வைப்போம்.
வீட்டுல அம்மா அப்பா பிள்ளைகளை போட்டு கவனமா போயிட்டு வராசா, நம்மள பிள்ளைகளை வச்சு வச்சு பாத்துறாதப்பா, அப்பா நல்லா இருப்பாதப்பா, அந்த பிள்ளை பிடிக்கலன்னு தான் வந்துருப்பா, அசிட்ட கிசிட்ட அடிச்சிட்டு செத்துறாதப்பா, கொன்றுவாப்பா, அவன் கொண்டே வருவான்ப்பா.
நான் சிறைக்கு போற தயார்ண்ணா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அண்ணனுக்கு ஏதாவது தகவல் சொல்லிடலாம். சரிண்ணா. சார், நான் கண்டிப்பாக அதை கிளம்புறேன்.
அது உரிய நடவடிக்கை அரசு எடுத்திருக்குது, காவல்துறை கைது செய்திருக்குது. அதுல ஒன்றும் கருத்து இல்லை. அது தவறு, யார் செஞ்சாலும் தவறு.
சொன்ன உடனே தெரியுது ராமன் தம்பி லட்சுமணனா இல்ல தர்மன் தம்பி அர்ஜுனனா? உன் அண்ணன் ஒரு ஊர் பொறுக்கி, நீ ஒரு தெரு பொறுக்கி. மயிலே மயிலே இறகு போடல போட மாட்டீங்கடா. உங்களெல்லாம் புடிச்சு கால் எடுக்கல வச்சு அமுக்கி புடுங்கடா, நீங்க திருந்துவீங்க.
அண்ணே ஆவேசமா பேசினாரு, அவர் மாதிரியே நம்மளும் பேசினோம்னா கட்சியில ஒரு போஸ்ட் கொடுப்பாரு, நம்ம அதை வச்சு ஒரு ஃபேமஸ் ஆகலாம்னு நினைச்சு பேச போயிட்டு இப்ப நம்மளுக்கும் வந்து மாவுக்கட்டு ஆகிருமோ அப்படிங்கிற கலக்கத்துல வந்து தம்பிமாரி இருக்கிறாங்க.
நானும் எத்தனையோ அடி கேள்விப்பட்டிருக்கேன், இப்படி சாணி அடி சக்கை அடிங்கிறது இன்னைக்கு தாண்டா கேள்விப்பட்டிருக்கேன். அடிச்சு கஞ்சி காய்ச்சி ஊத்திட்டானுங்களேடா.
இது என்ன பிரச்சனையா போச்சுன்னா, சிவராமன் மாட்டிருக்காரு பத்தியலா, இதுக்காக அவர் மாட்டலங்க, அவர் மாட்டினது இதுக்காக பாலியல் வழக்குல மாட்டிக்கிட்டாரு.
விரல்களை வெட்டிவிட்டேன்.
நீ செய்தது தவறு. பெண்களின் மேல் கை வைத்தால் வெட்ட வேண்டியது விரல்களை அல்ல, தலையை.
அவ்வளவுதான் சிவராமன் கதை முடிஞ்ச. போக்சோ தொடர்ந்து வச்சு என்ன ஆகும், அவர் கடுமையான சிரமத்துக்கு ஆளாயிருவாரு.
இந்த கிருஷ்ணன் பையன் யாரு தெரியுமா? கிருஷ்ணன்
ஆயர்குல தலைவன், முல்லை நில இறைவன், எங்கள் குல முன்னோர் வணங்கப்படுகிற தமிழ் இறை.
இந்த சீன் ரொம்ப டச்சிங்கா இருக்கு.
ஆடு மேய்க்கிற இடையர் குல பெண்கள் எல்லாம் ஒரு குளத்துல குடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த பொறுக்கி நாய் ஓடி போய் அந்த பிள்ளையை கழட்டி இந்த துணிமணி எல்லாம் எடுத்துக்கிட்டு மரத்துல உட்காந்துக்கிறேன்.
ஏசப்பா,
இந்த பிள்ளைய உடைய கலாண்டு போயிட்டாங்க. கிருஷ்ணானா கிருஷ்ணா குடுத்துரு குடுத்துருன்ட்டு மார்பகங்களை இப்படி மறைச்சுக்கிட்டு இப்படி பக்கவாட்டிலேயே நடந்து போகுது அந்த பிள்ளை. எவ்வளவு கண்ணியமிக்க கடவுள், ரெண்டு கையும் நீங்க ஏந்தி கேட்டாதான் தருவேங்க.
என்னடா சொன்னா எலி குஞ்சு பயல? டேய் வருவில்ல வா, அப்ப வச்சுக்கிறோம் உன்னைய.
எங்கள் மூதாதை என்பதில் எங்களுக்கு பெருமையும் திமிரும் எங்களுக்கு உண்டு.
உண்மையிலே அவனைதான் ஈவ்டிசியில உள்ளதுக்கு போட்டு செருப்பு கட்டி அடிக்கணும் நாய.
அந்த மாயோன் புகழை போற்றுவதில் தமிழின பிள்ளைகளுக்கு அளவு கடந்த பெருமிதம்.
சரி சரி, அதுக்கு இதுக்கு சரியா போச்சு.
இல்ல சார், நீ வைக்கிற ஒரு ஸ்டெப்பு ரொம்ப த்ரில்லிங் இருக்க சார்.
ஏ முட்டை அண்ணே தில்மேனியா.
டேய், இப்ப அண்ணன் உள்ள போனவன என்ன வேணாலும் நடக்கலாம்.
சீமானுடைய தம்பியில வந்து நாங்க ஆட்சிக்கு வந்துட்டு வர்றதுக்குள்ள நீங்க இறந்துருங்க. யாருக்கு? எஸ்பி வருண்குமார் இறந்துடணுமா? நாங்க ஆட்சிக்கு வர்றதுக்குள்ள நீங்க இறந்துருங்க. அப்படி இறக்கலைன்னா எங்க அண்ணனே சொன்னாலும் நாங்க கேட்க மாட்டோம். அவருடைய குடும்பம், அவருடைய பிள்ளை, அவங்க சந்ததி எல்லாத்தையும் வந்து பெரும் விளைவுகளை சந்திக்கும். என்னப்பா நீ பண்ணுவ நீ?
அடியாட்ல சாஃப்டா டீல் பண்றதுக்கு நான் ஒன்னும் முட்டை போண்டா இல்ல. 1000 பேர் வந்தாலும் அடிச்சு துவம்சம் பண்ணி அந்தர் பல்ட்டி அடிக்கிற அனகோண்டா.
மறைஞ்சிருந்த செய்தியெல்லாம் திடீர் திடீர்னு வெளியே வருது. எப்ப வெளியே வருது? உயர்திரு திருச்சி மாவட்ட காவல்துறை எஸ்பி அவர்கள் வருண்குமார் ஐபிஎஸ் எப்ப கை வச்சாங்களோ தேன்கூட்டுல கை வச்ச கதையா போச்சு. இப்ப
திருச்சி எஸ்பி வருண்குமாரை காக்கி சட்டையை கழற்றி வைத்துவிட்டு கலர்ச்சிக்கு வாருங்கள் என நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் பேசியதற்கு திருச்சி எஸ்பி வருண்குமார் பதிலளித்திருக்கிறார். சிலர் போல் பிச்சை எடுத்து வந்தது அல்ல, இரவு பகலாக ரத்தம் சிந்தி தண்ணீர் சிந்தி படித்து உழைத்து பெற்ற பதவி IPS உயிரை போல் நேர்ந்தெடுத்த காக்கி சட்டை இது. என்றும் காக்கி மேல் உள்ள பிச்சை எடுப்பது, பெண்களை ஆபாசமாக பேசுவது, நில அபகரிப்பு, ரவுடித்தனம் செய்வதை சிலர் நிறுத்தினால் நான் காக்கி சட்டையை விடுவது பற்றி யோசிக்கிறேன். நான் காக்கி சட்டையில் இருப்பது அவ்வளவு பயமோ என நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளருக்கு திருச்சி எஸ்பி வருண்குமார் தற்பொழுது பதில் அளித்திருக்கிறார்.
ஆனா ஒண்ணு மட்டும் சொல்லிருக்கலாம், உதவி இயக்குனர் இருந்த காலங்கள்ல படுக்க எங்களுக்கு இடம் கிடையாது. பகல் நேரத்துல அந்த வாய்ப்புக்காண்டி அலைவோம், இரவு நேரத்துல கிடைக்கிறத சாப்பிட்டுட்டு அந்த கல்லறை நெருங்குறப்ப ஓடி போய் படுப்போம் தம்பி.
எதனால டாக்டர் இப்படி ஆச்சு?
சின்ன வயசுல இஷ்டத்துக்கு அறப்படல அடிச்சா இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும்.
சீமான்ட்டு கேக்குறாங்க. அப்ப ரெண்டு நடிகை இருந்தாங்க, இறந்துட்டாங்க, அவங்க தற்கொலை பண்ணி இறந்துட்டாங்க அப்படின்னு எனக்கு ஆச்சரியமா இருந்தது. சரி, நீங்க படுக்க போறது கல்லறையில எதுக்கு நீங்க ஓடி போய் அந்த கல்லறை மேல படுக்கிறதுக்கு ஆசைப்படுறீங்க அப்படின்னா, அப்ப சொல்றா, தம்பி அவனுக்கு பழைய கல்லறையில படுக்கிறப்ப அவங்களுக்கு கட்டி பிடிச்சி படுக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும் தம்பின்றாங்க.
யாரும் பார்க்கல.
இங்க 200 பேர் எனக்கு ஒண்ணுமே புரியல, என்னடா இப்படி ஒருத்தன் இருப்பானா? எங்க நம்ம அருவருப்பு படுவோம். ஒரு சுடுகாட்டுல போய் படுக்கிறதுக்கு சாதாரணமா நம்ம விரும்ப மாட்டோம், அருவருப்பு படுவோம். அது இறந்துட்ட ஒரு பெண் நடிகை கல்லறையில போய் இவன் வந்து அவங்களை கட்டிப்பிடிச்சு படுக்கிற மாதிரி எனக்கு ஃபீலிங் வரும்னு சொல்றான் அப்படின்னா இவனை மனிதனா நம்ம ஏற்றுக்க முடியுமா சொல்லுங்க?
உனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு, அவனை விடக்கூடாது. இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க, ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க. என் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு, உன்னை இறக்கப்பட்டு விட்டுட்டு இருக்கேன்டா.
திருச்சி எஸ்பி வருண்குமாரை காக்கி சட்டையை கழற்றி வைத்துவிட்டு கலர்ச்சிக்கு வாருங்கள் என நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் பேசியதற்கு திருச்சி எஸ்பி வருண்குமார் பதிலளித்திருக்கிறார்.
இடிச்சோன கிருன்னு சுத்துற இல்ல, அப்பவே தெரிஞ்சது வெயிட் என்ன.
சிலர் போல் பிச்சை எடுத்து வந்தது அல்ல, இரவு பகலாக ரத்தம் சிந்தி தண்ணீர் சிந்தி படித்து உழைத்து பெற்ற பதவி.
ஓஹோ, எனக்கு நிறைய வேலை இருக்கு தெரிஞ்சுக்கிட்டு வலுக்கட்டாயமா உங்களுக்கு
IPS உயிரை போல் நேர்ந்தெடுத்த காக்கி சட்டை இது. என்றும் காக்கி மேல் உள்ள பிச்சை எடுப்பது, பெண்களை ஆபாசமாக பேசுவது, நில அபகரிப்பு, ரவுடித்தனம் செய்வதை சிலர் நிறுத்தினால்
டீசெண்டா முடிச்சுக்க.
எப்படி
உயிர் மேல ஆசை இருந்தா நான் இடிச்ச தப்புன்னு கால்ல வந்து மன்னிப்பு கேட்டு கண் இமைக்கிறதுக்குள்ள ஓடி.
என்னது
என்ன டீசெண்டா முடிச்சுக்கிறீங்க, கையை முடிக்கிற நீ?
நான் காக்கி சட்டையில் இருப்பது அவ்வளவு பயமோ என நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளருக்கு திருச்சி எஸ்பி வருண்குமார் தற்பொழுது பதில் அளித்திருக்கிறார்.
ஒரு மனுஷன் வீடு வந்து சேர்றப்ப எவ்வளவு வேற வேற சொல்லுக்கு இடமே இல்லப்பா, இதாப்பா என்று. எப்ப ஒரு பேச்சுக்கு அங்க வாங்கி வாங்கினா உடனே சொன்ன இடத்துக்கு லாபம் சரி வந்து பீதியை கிளப்பலாம். என்னப்பா நியாயம்? ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க, ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க. என் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு. உன்னை இறக்கப்பட்டு விட்டுட்டு இருக்கேன்டா.
திருச்சி எஸ்பி வருண்குமாரை காக்கி சட்டையை கழற்றி வைத்துவிட்டு களத்துக்கு வாருங்கள் என நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் பேசியதற்கு திருச்சி எஸ்பி வருண்குமார் பதிலளித்திருக்கிறார்.
இடிச்சோன கிருன்னு சுத்துற இல்ல, அப்பவே தெரிஞ்சது வெயிட் என்ன.
சிலர் போல் பிச்சை எடுத்து வந்ததல்ல, இரவு பகலாக ரத்தம் சிந்தி தண்ணீர் சிந்தி படித்து உழைத்து பெற்ற பதவி.
ஓஹோ, எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வலுக்கட்டாயமா உங்களுக்கு
IPS உயிரை போல் நேர்ந்தெடுத்த காக்கி சட்டை இது. என்றும் காக்கி மேல் உள்ள பிச்சை எடுப்பது, பெண்களை ஆபாசமாக பேசுவது, நில அபகரிப்பு, ரவுடித்தனம் செய்வதை சிலர் நிறுத்தினால்
டீசெண்டா முடிச்சுக்க.
எப்படி
உயிர் மேல ஆசை இருந்தா நான் இடிச்ச தப்புன்னு கால்ல வந்து மன்னிப்பு கேட்டு கண் இமைக்கிறதுக்குள்ள ஓடி.
என்னது
என்ன டீசெண்டா முடிச்சுக்கிறீங்க? கையை முடிக்கிற நீ?
நான் காக்கி சட்டையில் இருப்பது அவ்வளவு பயமோ என நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளருக்கு திருச்சி எஸ்பி வருண்குமார் தற்பொழுது பதில் அளித்திருக்கிறார்.
ஒரு மனுஷன் வீடு வந்து சேர்றப்ப எவ்வளவு வேற வேற சொல்லுக்கு இடமே இல்லப்பா, இதாப்பா என்று. எப்ப ஒரு பேச்சுக்கு அங்க வாங்கி வாங்கினா உடனே சொன்ன இடத்துக்கு லாபம் சரி வந்து பீதியை கிளப்பலாம். என்னப்பா நியாயம்?
ஒருத்தரை மூஞ்ச பார்த்தாலே சொல்லிடும் இது வந்து டெரரா இல்ல டம்மியான்னு.
தாடி இவன் எங்கிட்டு?
சீமான் முகத்தை பாக்குறப்பவே அப்படியே ஜோக்கர் மூஞ்சி மாதிரியே இருக்கும்.
இந்த விஷயத்தை போய் நான் வெளியே சொன்னா என் நிலைமை யோசிச்சு பாடுறா.
4 அடி தம்பி நாக் அவுட் ஆயிடுவார். சூரியனை விழுந்துருவாரு.
வெக்கம் கெட்டவன, மானம் கெட்டவன, உனக்கு எதிராக இவ்வளவு பெரிய மீச.
அதிகபட்சம் நான் சொல்ற 4 3 அடி முடிஞ்சிடும் கதை. நானா போன் பண்ணி நான் பூவை நான் கணேசன் பேசுறேன், உங்க கூட எனக்கு பாக்ஸிங் பண்ண ஆசையா இருக்கு, எங்க இடம் தேதி சொல்லுங்க மோதிக்கலாம் அப்படின்னு.
ஓஹோ, எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வலுக்கட்டாயமா உங்களுக்கு
நீங்க திரும்பவும் சீமான ஃபைட்டுக்கு கூப்பிடுறீங்க.
லெஃப்ட் ஹேண்ட் தான், முன்ன 2 ஹேண்ட்ல கூப்பிட்டேன், இப்ப லெஃப்ட் ஹேண்ட் தான். ஒரே சிங்கிள் ஹேண்ட்ல நான் ஒரு கையில சண்டை போறேன், சீமான 2 கையில வரேன்.
இவ்வளவு ரெண்டு உடம்பு வச்சுட்டு பிச்சை எடுக்கிற உனக்கு வெக்கமா இல்ல?
எவனுதான் எந்த வியாபாரம் பண்ண விட மாட்டேங்கிறீங்களே.
அவ இவன் ஏடா உடம்பு பேசுனா அப்படியே எத்திரும் பாத்துக்க. இல்ல டேய், கோவில் தர்மகர்த்தா கிட்ட சொல்லி உன்னை பிச்சை எடுக்க விடாம பண்றேன்.
இங்க இல்லன்னா நான் பழனிக்கு போறேன், திருப்பதி போறேன், திருத்தணி போறேன், அட விடுங்கண்ணே, தமிழ்நாடு இல்லன்னா இமயமலைக்கே போறேன்.
அங்கேயும் துரத்துனா அங்கேயும் துரத்துனா அட அங்கேயும் துரத்துனா.
இந்தியாவில பிச்சை எடுக்க இடம் இல்ல.
நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமானை விமர்சிப்பவர்களை அட்டாக் செய்ய தனி குரூப்பை உருவாக்க வேண்டும் என அக்கட்சியின் பேச்சாளர் சாட்டை துரைமுருகன் வெளியிட்டுள்ள ஆடியோ அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
உன்னைய மாதிரி ஒரு 4 பேர் இருந்தா நான் பாட்டுக்கு டெவலப் ஆகி போய்கிட்டே இருப்பேன்.
அண்மை காலமாக நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் மற்றும் சாட்டை துரைமுருகன், காளியம்மாள், ஹுமாயூன் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் குறித்த ரகசிய ஆடியோக்கள் அடுத்தடுத்து வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்தியது. இதற்கு முழு காரணம் திமுக மற்றும் அதன் IT wing தான் என குற்றம் சாட்டப்பட்டது.
ஏண்டா ஏன் ஏண்டா ஏன்? நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க, என்ன நடக்குன்னு எனக்கே புரியலங்க. அமைதி காக்க.
இதற்கிடையே திருச்சி எஸ்பி வருண்குமார் சாதி ரீதியாக தங்கள் கட்சியினருக்கு தொந்தரவு கொடுப்பதாக சீமான் கொடுத்த பேட்டி மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியது மட்டுமில்லாமல் வழக்கு பதிவு வரை சென்றது.
இடி உழுந்த பனைமரம் மாதிரி கருப்பா 40 பேரோட வந்து நிப்பானே அவனா?
இந்த நிலையில் சீமானுக்கு எதிராக கருத்து தெரிவித்தால் அவர்களை தாம் அட்டாக் செய்ய வேண்டும் என அக்கட்சியின் பேச்சாளர் சாட்டை துரைமுருகன் எச்சரித்துள்ளார்.
ஆனா மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட.
இது தொடர்பாக அவர் வெளியிட்டதாக ஆடியோ பதிவு ஒன்று இணையத்தில் வெளியாகியுள்ளது. அதில் சமூக வலைதளங்களில் சீமான் மற்றும் நாம் தமிழர் கட்சியை விமர்சிப்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை அட்டாக் செய்து பயத்தை உண்டாக்க வேண்டும் என கூறியுள்ளார்.
சமூக வலைதளங்களை வந்து நாம் தமிழர் கட்சியை பத்தியோ அண்ணன் சீமானை பத்தியோ சீமானை பத்தியோ இல்ல கட்சியில இருக்கிற முக்கியமான ஆட்களை பத்தி யாரை பத்தி எழுதினாலும் இல்ல கட்சியில இருக்கிற முக்கியமான ஆட்களை பத்தி யாரை பத்தி எழுதினாலும் ஒரு குரூப் வந்து அட்டாக் பண்ணும் அப்படிங்கிற பயம் உருவாக்கணும் நம்ம. ஒரு குரூப் வந்து அட்டாக் பண்ணும் அப்படிங்கிற பயம் உருவாக்கணும் நம்ம. ஒரு குரூப் வந்து அட்டாக் பண்ணும் அப்படிங்கிற பயம் உருவாக்கணும் நம்ம. அந்த அளவுக்கு வேலை செய்யணும்.
இந்த மாதிரி மேஜர் மிஸ்டேக் பண்ணா உங்க கிராமத்துல எப்படி தண்டிப்பாங்க?
இரியா இரியா சொல்றியா சொல்றியா? இங்க கிராமத்துல இந்நேரம் கட்டி வச்சு வெந்நீரை மேல ஊத்தி கைய கால முப்பிக்காம
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.